பெருமாளின் அருளால் வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. புரட்டாசி மாதத்தோட புதன்கிழமை பச்சை நிற துணி எடுத்து பன்னீர்ல கழுவி காய வச்சு அதுல ஒரு ஸ்பூன் வெந்தயம், நம்மால முடிஞ்ச காணிக்க மற்றும் பச்சை கற்பூரம் வச்சு மூட்டையா கட்டிக்கணும். பித்தளை தட்டு அல்லது புதிய அகல் விளக்குல பச்சரிசி பரப்பி அது மேல இந்த மூட்டையை வச்சு பூஜை அறையில பெருமாள் முன் வைத்து வழிபடணும். தினமும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கையில் ஒரு துளசியை வைத்து ஓம் நமோ நாராயண நமோ நமக என்னும் மந்திரத்தை 21லிருந்து 54 அல்லது 108 முறை சொல்லுங்கள். பிறகு துளசி இலைய மூட்டையின் அருகில் வைக்கணும். பணம் தொடர்பான வேண்டுதலை பெருமாளிடம் முன்வைத்தால் புரட்டாசி மாதம் முழுவதுமே வளமும் செழிப்பும் பெருகும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை 4 மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன. கோவிந்தன் அருளை பெற அழைக்கிறார் ஹிந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் ஆன்மீக செம்மல் ஸ்ரீ RR Gopalji. உண்டியல் வசூல் கிடையாது, நன்கொடைகள் வாங்கப்பட மாட்டாது.